Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். You can see me. Yes, இன்னும் இரண்டு நாள்லேருந்து நம்ம ஜான்சனாவை பார்க்க முடியாது. Roman ரெயின்ஸும் சரி, கோ நம்ம ப்ராக் லெஸ்னரும் சரி, அதை ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க பெரிய விதமாக. அப்படி என்ன பண்ணாங்க? அண்ட் ராயல் ரொம்ப எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டை பண்ணியிருக்குது. அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி நீ வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணணுமா திரும்ப ரெஸ்லிங் தமிழ் தெரிஞ்சுக்கோங்க. Saturday night main event, yes, ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகிற இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி எண்ணூறு டிக்கெட்ஸ் வரைக்கும் விற்றுருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்குது. இது உண்மையிலேயே ஒரு பெரிய ஆடியன்ஸ் தான். ஏன்னா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மல் ப்ரீமியம் ஈவெண்ட் தான். அதுக்கு இவ்வளோ அளவு ஆடியன்ஸ் வந்திருக்குது பெரிய விஷயம் தான். அண்ட் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ரசல்மேனியாக்காக முன்னாடி நடக்க போகிற ராயல் ரம்போ சவுதி அரேபியாவில் நடக்குது. சவுதி அரேபியா ஆரம்பத்தில் ஒரு ஷோ நடத்துனாங்கல்ல, கிரேட்டஸ்ட் ராயல் ரம்போ, அதுக்கு தான் எழுபதனாயிரம் ஆடியன்ஸ் வந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க நடத்துகிற பெரிய ஷோஸ்க்கெல்லாம் இருபது இருபத்தஞ்சி அவ்வளோதான். ஆனாலும் அவங்க இருபது இருபத்தஞ்சு ஆடியன்ஸை வச்சு ஒரு லட்சம் ஆடியன்ஸை வச்சு சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் சம்பாதிச்சாங்க. இப்போது ராயல் ரம்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அங்கே நடக்கிறதுனால இப்போது கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக ராயல் ரம்போ அப்படிங்கிறது ஒரு ரெக்கார்டு படைச்சிருக்குது. எப்படின்னா ஐம்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆடியன்ஸ் இருக்கிறாங்கன்னு. அதுலேயும் போன வருஷம் ரசல்மேனியாவில் காட்டிலும் அதிகம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதிக ஆடியன்ஸ் அட்டண்டன்ஸ் கொண்டதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராயல் ரம்போ தான், எழுபதனாயிரத்துக்கும் ஆடியன்ஸுக்கு மேலே. இந்த தடவை அது டவுன் ஆயிரும் அப்படின்னு நினச்சோம்ல. ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுமா? ராயல் ரம்போ இப்போ சவுதி அரேபியாவில் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்டேஜை புக் பண்ணல. ஏன்னா சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் டிக்கெட் எவ்வளோ புக் ஆகுதோ அதை பொறுத்து தான் க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் ரியாத் அந்த இடத்துல நடக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போதைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் டிக்கெட்ஸை பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சுருக்கிறாங்களாம். எம்மா எண்பத்தி நாலாயிரம் இப்போமே விற்க போகுதுன்னா அப்போது சவுதி அரேபியாவில் நடக்க போகிற ராயல் ரம்போக்கு எம்பூட்டு ஆடியன்ஸ் வருவாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன். டபிள்யூ வரலாற்றுலேயே இவ்வளவு ப்ரீ சேலிங் நடந்ததே இல்லையா, ஈவன் ரசல்மேனியாவுக்கு கூட நடந்தது இல்லையா. இதனால தான் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரசல்மேனியாவுக்கு முன்னேற்பரப்பாக அங்கே நடத்துறதுக்கு ரொம்ப ஆவல் கட்டுறாங்க போல இருக்கு. ஏன்னா ராயல் ரம்போக்கே எப்படின்னா wrestlemania நடத்துனாங்கன்னா ரெண்டு லட்சம் பேர் உட்காந்து பார்ப்பாங்க போல இருக்குது. ஸோ ஒரு பெரிய ரெக்கார்டாக படைக்க போகிறாங்க சவுதி அரேபியா. இதை நினச்சி உண்மையிலேயே டபிள்யூ சந்தோஷப்படலாம். ஆனால் எல்லா ஆடியன்ஸும் ஷாக்கிங்காக இருக்கானுங்க. என்னடா இவ்வளோ டிக்கெட் விற்கிறத பார்த்தா வருஷம் வருஷம் அங்கேயே ராயல் ரம்போ நடத்திடுவானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு பல ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்காங்க. அடுத்ததாக நம்ம ஜான்சனாவை ட்ரிபியூட் பண்ணும் விதமாக எல்லா ரெஸ்லர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை பற்றி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக பிரான் பிரேக்கர் எப்போவுமே செடு மூஞ்சா எடுக்கிறவர் ஹேர்ஸ்டைல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் ட்ரூ மெக்கின்டயர்கிட்ட கேமரா கிட்ட போய் ஜான்சனை ட்ரிபியூட் பண்ணுறீங்களான்னு கேட்கும்போது நோ வே, அது முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் கடைசியாக ஜான்சனாக்காக பார்த்தீங்கன்னா you can see me அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாரு. அதுதான் நிஜமாக போகுது. அண்ட் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிற வார்த்தையை ஷின்ஸ்கே நாக்கமோரா ஜான்சனாக்காக ட்ரிபியூட் பண்ணுறாரு. ரூசேவ் விசியூ, அதாவது எங்களால் உன்னை பார்க்க முடியும், you can see மீன்னு சொல்கிறல, ஆனால் எங்களால் உன்னை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா ஜே ஊசோ ரெஸ்பெக்ட், உன்னை நான் மதிக்கிறேன். அடுத்தது Logan Paul the last time is now அப்படிங்கிறத கீழே போட்டுட்டு respect, நானும் உன்னை மதிக்கிறேன் அப்படிங்கிறத லோகன் பாலும் சொல்கிறாரு. அண்ட் ஜான்சனாக்கு இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச கிளாஸ் இன் பேரிஸில் அட்டாக் பண்ணாங்கல்ல ரெக்ஸனு, அவங்களும் you can see me அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஐஒய் டீம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்டில் ராயல் அந்த வார்த்தையை போட்டு ஜான்சனாவை ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஓ, நல்லா இருக்குங்க அது பார்க்கறதுக்கு. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக கார்மெலோ ஹேஸ், கார்மலோயிஸுக்காக என்எக்ஸ்டிக்கு போய் ஜான்சனா பார்த்தீங்கன்னா அவர் கூட பார்ட்னராக இருந்தார். அதுக்காக அதை ரெஸ்பெக்ட் பண்ணுறாரு நம்ம கார்மெலோ ஹேஸ். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜான்சனாவுடைய கிரேட்டஸ்ட் என்ட்ரி, ஜான்சனானாலே அந்த என்ட்ரன்ஸ் தாங்க சல்யூட் அடிக்கிறது. அதை நியூ டே பார்த்தீங்கன்னா சல்யூட் அடித்து ஜான்சனா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடப்பார் அதை போட்டு காட்டார். அண்ட் ஜான்சனா ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நெக்ஸஸில் மெம்பராக இருந்திருக்காரு. ஸோ நெக்ஸஸோடைய அப்போதைய டீம் மெம்பராக இருந்த ஒயிட் பாரத் அதை ட்ரிபியூட் பண்ணும் விதமாக ஜான்சனுடைய தொப்பியை தலையில் போட்டு அன்னைக்கு என் டீமில் இருந்தல அப்படின்னு சொல்லி ட்ரிபியூட் பண்ணுறாரு. அண்ட் மாமி ரியா ரிப்ளே ஜான்சனாவை பிக்கஸ்ட் எவராக பார்த்தீங்கன்னா ட்ரிபியூட் பண்ணுறாங்க. யா is the biggest மேன்ல. And அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளிஸ் அண்ட் அவங்க கிட்ட இருக்கிற லில்லி டை, அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து ஜான்சனாவை ட்ரிபியூட் பண்ணுறாங்க. நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கே நல்லா இருக்குல்ல. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக Triple H, thank you Cena John அப்படிங்கிறத ஒரு போஸ்டர் மூலியமாக காட்டி you can see me அப்படிங்கிறதையும் காட்டாரு. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பால் ஹேமன் நக்கலா you can see me தூ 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 அந்த பாட்டை மறக்க முடியுமா பால் ஹேமனை பார்த்தா? அவரும் அப்படி ரெஸ்பெக்ட் பண்ணுறாரு. அண்ட் அதுக்கப்புறத்தையே ஆஸ்டின் தேரி ஜான்சனா மாதிரியே ட்ரெஸ்ஸை போட்டுட்டு you can see me அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சனா அவர் ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக லிவ் மோர்கன், யோ லீவு நீ தானே இப்போ நடந்து முடிந்த சர்வைவர் சீரீஸில் ஜான்சனாவுடைய அந்த இடத்துல அடித்த, சரி இருந்தாலும் அவள் ஒரு ஃபேனு, அவளும் ரெஸ்பெக்ட் பண்ணுறா. அப்புறம் டிராகன் லீ மற்றும் ஏஜே ஸ்டைல் ரெண்டு பேருமே we want some we got some, அதாவது நாங்கள் எதிர்பார்த்தது எங்களுக்கு நடந்துடுச்சு, ஆனால் கூட கொஞ்சம் எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஷேமஸ் அவர் ரெஸ்பெக்ட் பண்ணுறாரு. And John Cena let's go Cena அதை சொல்கிறாரு. அண்ட் ஜான்சனாவுடைய ஐகானிக் ஆப்போனண்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும் சிஎம் பங்க், அவரும் you can see me அப்படிங்கிறத சொல்கிறாரு. ராண்டி ஆர்டன் மட்டும் மிஸ் ஆகிட்டாருங்க, அதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. மற்ற எல்லாருமே ட்ரிபியூட் பண்ணுற வீடியோ கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா ஸ்டெஃபினி அவங்களும் பார்த்தீங்கன்னா சல்யூட் அடிக்கிறாங்க, ஜான்சனோடைய வளர்ச்சிக்கு காரணமான ஒரு ஆள். அண்ட் நம்ம செத்ரான்ஸை பாருங்களேன், இப்போ கையில் நீ பேண்ட் எதுவுமே போடாமல் நல்லா இருக்காரு. அவரும் you can see me அப்படிங்கிறத காட்டுறாரு. அண்ட் அதுக்கப்புறம் அடுத்தபடியாக ப்ராக் லெஸ்னர், அவர் ஒரு மூலையில் உட்காந்துருக்காரு. அவர் தான் பெருசாக எதுவும் காட்ட மாட்டார், அதனால் I can see you அப்படிங்கிறத போடுறாரு. அதாவது நீ you can see me தான், ஆனால் என்னால் உன்னை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஜான்சினா ப்ராக் லெஸ்னர் நண்பர்கள் உங்களுக்கு தெரியும், ப்ராக் லெஸ்னர் திரும்பி டபிள்யூடபிள்யூக்கு வர்றதுக்கு காரணமே இந்த ஜான் சீனா தான். ஸோ அதனால தான் என்னால் உன்னை பார்க்க முடியும் ஜான் அப்படிங்கிறத ஒரு பேப்பர் எழுதி காட்டுறாரு. அண்ட் ஃபைனலி ட்ரைபிள் சீஃப் Thank you Cena. Yes, tribal chief கண்டிப்பாக acknowledge பண்ணி ஆகணும். Yes, tribal chief acknowledge John Cena. அப்படி சல்யூட் அடித்து ஜான்சனாவை கடைசியாக பார்த்தீங்கன்னா Roman ரெயின்ஸே வந்து ட்ரிபியூட் பண்ணுறாரு. இப்படி எல்லா ரெஸ்லர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை thank you பண்ணுற மாதிரி ஒரு மிகப்பெரிய மூமெண்ட் நடந்திருக்குது. Yes, absolutely is the greatest legend, absolutely is the biggest man. அவர் கண்டிப்பாக இப்படிலாம் பண்ணணும், அதை தான் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் ஏஇடபிள்யூவில் இருக்கிற சமோஜாவும் ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஆரம்ப காலத்தில் சமோஜாவும் ஜான்சனாவும் ஒரே நேரத்தில் தான் ரெஸ்லிங் கெரியருக்கு வந்தாங்க. ரெண்டு பேருக்கும் ரெஸ்லிங் கெரியர் லைஃப் அப்படிங்கிறது ஒன்று தான். அதனால் அவருடைய you can சீமியை போட்டு ஜான்சனாக்கு சல்யூட் அடித்து அவரை ட்ரிபியூட் பண்ணுறாரு சமோஜோ ஏஇடபிள்யூ ரெஸ்லிங் கம்பெனியில். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் நான் சொன்ன மாதிரி தான் ஏஇடபிள்யூலேருந்தே பார்த்தீங்கன்னா, அதாவது சா ஸ்டார்டிங் கெரியர்லேருந்தே ரெண்டு பேரும் நண்பர்கள். அதனால் அவரை ட்ரிபியூட் பண்ணுறாரு. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அதுதான் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் டபிள்யூ இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியலை. பட் ஆனால் ஓரளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிற மேட்சஸ்லாம் டீசெண்டான மேட்சஸ். அப்பீரியன்ஸை பொறுத்து தான் அப்ராலஜி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். அமெரிக்கன் நைட் மேயர் கோடி ரோட்ஸ் இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு வர போகிறாரு. ஓபா ஃபெமி எதிர்த்து சாம்பியன் விசஸ் சாம்பியனுக்காக சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் போத போகிறாரு. ட்ரூ மாக்கிண்டர் கூட ஒரு பெரிய வம்பு இருக்குது, அதை பற்றி பேச போகிறார் போல இருக்குது. அதுக்கப்புறமா இஜியோ டாகனவா தன்னோட யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை தொமோசோ சாம்பாக்கு அகேன்ஸ்டாக டிஃபெண்ட் பண்ண போகிறாரு. நீண்ட நாட்களாக டிஃபெண்ட் பண்ணுவாருன்னு எதிர்பார்த்தோம், பண்ணலை. ஆனால் இந்த வாரம் கண்டிப்பாக நான் டிஃபெண்ட் பண்ணிடுவேன் அப்படிங்கிறத க சொல்லிட்டார். ஸோ இந்த வாரம் கன்ஃபார்மாக இவங்களுக்குள்ள மேட்ச் நடக்குது. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அலெக்சா பில்ஸுக்கும் லாஷ் லெஜெண்டுக்கும் ஒரு மேட்ச்சு. லாஷ் லெஜெண்டுக்கிட்ட அலெக்சா பில்ஸை மாட்டி விட்றீங்க, நசுங்க போகிறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அலெக்சா பில்ஸும் லாஷ் லெஜெண்டும் பக்கத்தில் நிற்க பார்க்கும்போது ஏதோ குச்சி மாதிரி தான் இருந்தாங்க அலெக்சா பில்ஸ். கண்டிப்பாக இந்த வாரம் சம்பவம் இருக்குது. லாஷ் லெஜெண்ட் அலெக்சா பில்ஸை தூக்கி பந்தாட போகிறாங்க போல இருக்குது. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மெ மெயின் ஈவெண்ட்டாக ஒரு மிக்சர் டாக்டிவ் மேட்ச் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. Damian Priest and Rhea Ripley versus Alexa Bliss Zelina Vega இவங்களுக்குள்ள ஒரு mixed tag team match main event of the SmackDown நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சி லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பக்கத்தில் சப்ஸ்கிரைப்.